Hi, welcome to Akshi Arts 777. So நம்ம நிறைய வாட்டர் கலர் சீரீஸில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட சேர்ந்து நானுமே மெல்லமாக கற்றுக்கிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அதில் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து கலர் வீல், ரொம்ப சிம்பிளாக colour wheel for beginners video போட்டிருக்கேன். அது நீங்கள் பார்க்கல அப்படின்னா அது பார்த்துட்டு அண்ட் நெக்ஸ்ட் இந்த வீடியோக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட என்ஜாய் பண்ணலாம். இதான் வந்து கலர் வீல். அண்ட் இதில் வந்து எல்லா கலர்ஸ்க்குமே வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கலர் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம எந்த கலர் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்னா நம்ம Yellow எடுக்க போகிறோம். எல்லோட காம்ப்ளிமெண்ட்ரி நமக்கு தெரியும், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய Violet. இந்த Violet அண்ட் Yellow இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்றது நம்ம எப்படி இதை யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட ஆர்ட், நம்ம எப்போல்லாம் ஆர்ட் பண்ணும்போது இதை வந்து நம்ம எப்படி வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ரூட் வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பனானா சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வாழைப்பழம் தான் வந்து நம்ம இன்றைக்கி பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் குவாலிட்டி தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து 100% சூப்பர்பான வாட்டர் கலர் பேப்பர் குவாலிட்டி அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 60% 70% அப்படின்னு கொடுக்கலாம். பட் இதுலேயுமே வந்து நீங்கள் ஓரளவுக்கு நல்லாவே வந்து பெயிண்ட் பண்ண முடியும். 250 GSM, about 250 GSM இருக்கக்கூடிய குவாலிட்டியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வாட்டர் கலர் ஷீட்ஸுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட பெயிண்ட் இருக்குது, ஷீட்ஸ் இருக்குது, ப்ரஷஸ் இருக்குது அப்படின்னா ரைட்டாகவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க பெயிண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இதுதான் பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பனானா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து வெறும் நார்மல் பேலட்லேருந்து இருக்கக்கூடிய ரா கலர்ஸ், ராவாக இருக்கக்கூடிய Yellow, ப்ரௌன், பிளாக் அதெல்லாம் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணது. இது வந்து yellow and its complementary violet, அது ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி பெயிண்ட் பண்ண பனானா. ஸோ இது வந்து நார்மல் அண்ட் இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி. ஸோ நம்ம வந்து என் கூட சேர்ந்து நீங்களும் பெயிண்ட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எப்படி வந்து இந்த காம்ப்ளிமெண்ட்ரி கலர்ஸ் ரெண்டுமே மிக்ஸ் ஆகும்போது அது நியூட்ரலைஸ் ஆகிறது வந்து நம்ம எப்படி நம்மளோட பெனிஃபிட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ தான் இது. ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். So let's go. ரெண்டு பனானா பெயிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்ம ரொம்ப கன்வென்ஷனல் மெத்தட், ரொம்ப பெரிய கலர் தியரி அதெல்லாம் அப்ளை பண்ணாமல் சும்மா நார்மலாக ஒரு Yellow கலர் வச்சு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அண்ட் then நம்ம பிளாக் அண்ட் ப்ரௌன் அதெல்லாம் கொடுத்து பெயிண்ட் பண்ண போகிறோம். இந்த பனானா வந்து நம்ம எப்படி பெயிண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லோவோட காம்ப்ளிமெண்ட்ரி கலராக இருக்கக்கூடிய violet. So yellow and violet இது ரெண்டுமே யூஸ் பண்ணி நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ லைட்டாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் Yellow இருக்கும். அண்ட் எந்த இடத்துல நமக்கு ப்ரௌன் க்ரியேட் பண்ணணுமோ அந்த இடத்துல இந்த எல்லோவும் பர்பிளும் அப்படியே மர்ஜ் ஆச்சுன்னா ப்ரௌன் க்ரியேட் ஆகும். காம்ப்ளிமெண்ட்ரி கலர்ஸ் மிக்ஸ் ஆச்சுன்னா அது வந்து நியூட்ரலைஸ் ஆகும். அப்போது நமக்கு ப்ரௌன் க்ரியேட் ஆகும். இனிவே ரெண்டுமே நம்ம எல்லோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நான் Yellow பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். Starting with yellow. இப்போ லைட் வந்து மேலே தான், லைட் Yellow வந்து மேலே தான் இருக்க போகுது. ஏன்னா யூஸ்வலாக லைட் அடிச்சிச்சுன்னா பனானாவோட மேல் பகுதியில் தான் விழும், கீழே வந்து டார்க்காக இருக்க போகுது இல்லையா? அதை நம்ம மைண்டில் வச்சுக்கலாம்.
Yellow கொடுத்த அப்புறம் நம்ம ரா ப்ரௌன் வச்சு சின்ன சின்ன டீட்டெயிலிங்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இது வந்து இந்த பெயிண்டிங்கோட லைட் லேயர்ஸ். ஸோ வாட்டர் கலர் பெயிண்டிங்கில் எப்போவுமே நம்ம கொடுக்க போகிற ஃபர்ஸ்ட் லேயர் வந்து light layers.
We are not done yet. இப்போ தான் ஃபஸ்ட் லேயர் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து செகண்ட் லேயர் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட காம்ப்ளிமெண்ட்ரி கலர் பனானாவும் ஃபஸ்ட் லேயர் கொடுத்துடலாம். ஓகே, சீம்ஸ் குவைட் டார்க், கொஞ்சம் டார்க்காகவே எடுத்துட்டேன். லைட் பண்ணோன்னா ஜஸ்ட் தொடச்சிட்டு தண்ணியில் முக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதும்.
இந்த காம்ப்ளிமெண்ட்ரி கலர் பனானாக்கு நான் ரெட் அண்ட் ப்ளூவை மிக்ஸ் பண்ணி ஒரு Violet க்ரியேட் பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த Violet வச்சு தான் இந்த சின்ன சின்ன டீட்டெயிலிங்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஆல்ரெடி அந்த எல்லோவும் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கக்கூடிய அந்த பர்பிளும் மிக்ஸ் ஆகி அப்படியே நியூட்ரலைஸ் ஆகிறது நல்லா தெரியுது. இப்போ இந்த ரெண்டு பனானாக்குமே ஃபர்ஸ்ட் லேயர் டன். இப்போ ஃபர்ஸ்ட் பனானாக்கு நம்ம செகண்ட் லேயர் கொடுக்க போகிறோம். செகண்ட் லேயர் கொஞ்சம் டார்க்கான லேயர், அதுக்கு Yellow அண்ட் அதோட கொஞ்சம் அந்த ரா ப்ரௌன் அதை மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி எல்லோயிஷ் ப்ரௌன் ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம பனானாவில் இருக்கக்கூடிய டார்க்கர் ஏரியாஸ்லாம் கொடுக்க போகிறோம்.
ப்ரௌனும் எல்லோவும் மிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு பாயிண்ட் கீழே மேலே வந்து லைட்டாகவே வைப்போம். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்த லேயர் ஆஃப் Yellow வந்து லைட் கலர் ஆகிடுது. இப்போ நம்ம கொடுக்குறது வந்து டபுள் லேயர் ஆகுறதுனால அது அந்த இடம்லாம் டார்க் ஆகுது. ஸோ இப்படி தான் நம்ம வாட்டர் கலரில் வந்து லைட் டு டார்க் இப்படியும் கொடுக்கலாம். This also one of the techniques தான். இதுதான் கரெக்ட் மெத்தட் அப்படின்னு கிடையாது. ஸோ எங்கெல்லாம் if you want to make it dark, you just give கொஞ்சம் Yellow அண்ட் ப்ரௌன் மிக்ஸ் பண்ண அந்த கலரு. ஸோ இப்போ பார்த்தா இந்த கீழே வந்து டார்க் ஆயிடுச்சு அண்ட் then மேலே வந்து லைட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இது வந்து செகண்ட் ஸ்டெப் முடிச்சிட்டோம். இந்த ஸ்டெப்பை we have to give for complementary banana. இப்போது இது முடிஞ்ச அப்புறம் நம்ம அந்த ப்ரௌனை வந்து கொஞ்சம் கூட பிக் பண்ணுவோம். கீழே இருக்க பனானாக்கு Yellow அண்ட் பர்பிள் மிக்ஸ் பண்ணி அந்த neutralised brown, I mean neutralise பண்ணி ஒரு ப்ரௌன் கொண்டு வர போகிறோம். So probably this is the brown. Yes, I'll be mixing more yellow to that.
நான் டார்க் சைட் கொடுக்குறேன் காம்ப்ளிமெண்ட்ரி பனானாக்கு. Just yellow and purple mix பண்ணி கொண்டு வந்த அதே மாதிரி ஒரு டார்க் Yellow ஷேட் தான் இது. இந்த பர்பிள் மேலேயும் லைட் சைடில் இருக்கக்கூடிய பர்பிள் மேலே மட்டும் தான் கொடுக்குறேன். ஏன்னா அந்த லைட் Yellow தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். இப்போது இது முடிஞ்சிருச்சு. ஸோ தேர்ட் லேயர் ஃபார் சாதாரண பனானா. நான் ப்ரௌன் எடுத்திருக்கேன், அதாவது ரா ப்ரௌன் அண்ட் ப்ரௌனோட கொஞ்சம் பிளாக் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம
இதுதான் ஃபைனலான டார்க் ஷேட். ஸோ எங்கெல்லாம் நமக்கு டீட்டெயிலிங் கொடுக்கணுமோ அந்த இடத்துலலாம் இந்த டார்க்கான இந்த ப்ரௌன் ப்ளஸ் பிளாக் மிக்ஸ் பண்ண இந்த ஷேடை யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது நம்ம ஆல்ரெடி கொடுத்த அந்த ப்ரௌன் லேயர்ஸ் கீழே இருக்குது, அதுக்கு மேலே பிளாக் மிக்ஸ் பண்ண ப்ரௌனில் நம்ம இன்னும் டார்க்கர் லேயர்ஸ் கொடுக்குறோம். ஒரு ஒரு லைட் லேயரையும் முடிச்சுட்டு தான் மேலே இருக்கக்கூடிய டார்க்கர் லேயர் கொடுத்துட்டே வரணும். நான் அந்த டெக்னிக் தான் யூஸ் பண்ணுறேன். சில பகுதினால எப்போவுமே இது கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். நம்ம இந்த பனானா வந்து ஆல்மோஸ்ட் இந்த பனானா முடிச்சிட்டோம். இன்னும் அதை பர்ஃபெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபுல் கம்ப்ளீட் பிளாக் எடுத்துக்கலாம். பிளாக் எடுத்துகிட்டு நீங்கள் இங்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக பிளாக் கொடுத்துறாதீங்க, அப்போது ரொம்ப அழுகுன பழம் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சம் சில இடங்களில் மட்டும் ஹைலைட் பண்ணக்கூடிய பிளாக். அண்ட் பார்டர் கொடுக்குறேன்ட்டு இங்கேயும் ஃபுல்லாக பிளாக் கொடுத்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியல் லுக் வந்துடும். அதனால் don't go giving border with black. Banana வந்து it's actually done. So we'll go to this banana.
இப்போ நம்ம என்னென்னா ப்ரௌன் யூஸ் பண்ண முடியாது. ப்ரௌனுக்கு பதில் நம்மளோட ரெண்டு yellow and purple complementary mix பண்ணி ப்ரௌன் க்ரியேட் பண்ண போகிறோம். இதை எப்படி டார்க் ஆக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் yellow and Violet mix பண்ணிங்கன்னா அது டார்க் ஆகும். So it has lot of violet, அதனால நான் இன்னும் yellow mix பண்ணுறேன். இப்போ you have a நல்ல ஒரு yellowish brown இருக்குது. பட் எனக்கு வேண்டியது டார்க் ப்ரௌன். இது வச்சு ஒரு லேயர் கொடுப்போம். கொடுத்துட்டு இது இன்னும் டார்க் ஆக்கும். ஏன்னா இதில் ஆல்ரெடி yellow இருக்கிறதுனால you can make it dark with violet, red and blue violet வச்சு. ஓகே, ஸோ இந்த பனானாவோட டார்க், வாவ், ஆல்ரெடி அதில் லேயர்ஸ் இருக்கிறதுனால தன்னால் அதுவே நல்ல ஒரு டார்க் ஷேட் எடுத்துக்குது. சூப்பர். ஆல்ரெடி அந்த violet கீழே இருக்கிறதுனால அதில் அது வந்து இப்படி அதுவே பிளாக் ஆகிக்குது. It is very nice to paint. ஆக்சுவலாக பெயிண்ட் பண்ணும்போது உண்மையிலே it feels very good. இடங்களை ரொம்ப க்ளோஸ் பண்ண வேணாம், அப்போ நமக்கு அந்த லைட் கலர் போயிடும். ஸோ இந்த லைட் yellow மெயின்டைன் ஆகணும் மேலே. அது மேலே திரும்பி லேயர் கொடுக்குறேன்னு கொடுத்தீங்கன்னா அந்த லைட் yellow இருக்கக்கூடிய அந்த எஃபெக்ட் போயிடும். And we can't bring it back. நம்ம உட்காந்து அப்புறம் டிஷ்யூ வச்சு அதை ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கேயுமே நான் வந்து கொஞ்சம் பிளாக் கொடுத்து பார்க்குறேன்.
பிளாக் தான் வந்து இருக்கிறதுலே ஃபைனல் டீட்டெயிலிங். பிளாக் கொடுத்த அப்புறம் ஃபைனலாக முடிஞ்சிருச்சு, வேறு எதுவுமே நம்ம கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அங்கங்கே சில ஸ்பாட்ஸ் மட்டும் பிளாக்ல கொடுத்தா போதும். நிறைய பிளாக் கொடுத்துட்டா அது லுக்கு வந்து மாறிடும்.
Okay, so I think it's done. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, I can give a shadow here to make it look more real. Shadow இந்த வரைக்கும் தான் ஷேடோ படும், அதுக்கு மேலே படாது.
ஸோ இதுதான் இந்த காம்ப்ளிமெண்ட்ரி. இது நார்மல் மெத்தட், எல்லாமே ரா கலர்ஸ் எடுத்து யூஸ் பண்ணது, Yellow, ப்ரௌன், பிளாக் வச்சு. இது வந்து Yellow அண்ட் எல்லோட காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்கக்கூடிய பர்பிள், இந்த Violet, இது ரெண்டுமே யூஸ் பண்ணி அதை மிக்ஸ் பண்ண பண்ண அது நியூட்ரலைஸ் ஆகும் இல்லையா, அப்போ உருவான ப்ரௌன் வச்சு பெயிண்ட் பண்ணது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா இது ரெண்டுமே நல்லாயிருக்கு. பட் இதுக்கு என்னமோ கொஞ்சம் கூட ரியல் லுக் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. I don't know உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து அந்த காம்ப்ளிமெண்ட்ரி கலர்ஸ் யூஸ் பண்ணி பண்ண பனானா கொஞ்சம் கூட ரியலாக இருக்கிற மாதிரி இருக்குது. கம்பேர் பண்ணாமல் தனித்தனியாக பார்த்தா ரெண்டுமே அழகாக தான் இருக்குது. இது பார்க்க கரெக்டாக இருந்தாலுமே கலர்ஸ் எல்லாம் தனித்தனியாக தெரியுது, அப்படியே சேராத மாதிரி இருக்குது. வேறஸ் இந்த காம்ப்ளிமெண்ட்ரி கலர் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ண இந்த பனானால எல்லா கலர்ஸும் ரொம்ப நேச்சுரலாக மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் நீங்களுமே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வெறும் Yellow அண்ட் பர்பிள் காம்ப்ளிமெண்ட்ரி மட்டும் தான் பார்த்தோம். பட் இன்னும் கலர் வீலில் ஆரஞ்ச், ப்ளூ, ரெட், க்ரீன் இந்த காம்ப்ளிமெண்ட்ரிஸ்லாம் இருக்குது. கூடிய சீக்கிரம் நம்ம அதுவும் வந்து ஃப்யூச்சரில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதலாம், இல்லை இன்ஸ்டாகிராமில் ரீச் பண்ணலாம். அப்படி இல்லைனா எனக்கு மெயில் கூட அனுப்பலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Let's create more art. Take care.